ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ எல்லோரையும் வசீகரிக்கிறது, எல்லோருக்கும் உங்களை பிடிக்கிற மாதிரி இருக்கிறது சாத்தியமா? அதெல்லாம் சாத்தியமே இல்லை. எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேருக்கு பிடிக்கும், கொஞ்சம் பேருக்கு பிடிக்காது, கொஞ்சம் பேருக்கு நம்ம நல்லவனாக தெரிவோம், கொஞ்சம் பேருக்கு நம்ம கெட்டவனாக தெரிவோம். இப்படி தானே எல்லோரும் சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் கடவுள் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களை யாருக்காவது ஒருத்தருக்கு பிடிக்கலன்னா கூட உங்ககிட்ட கண்டிப்பாக குறை இருக்குது, அந்த குறையை நீக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அது என்ன குறை அதையும் சொல்லிடுறார். ஏதோ ஒரு குறை இல்லை, ஒரு குறிப்பிட்ட குறை இருக்குது, அந்த ஒரு குறையை மட்டும் நீங்கள் நீக்கிட்டால் போதும், எல்லோருக்கும் உங்களை பிடிக்கும்ன்றார். அது என்ன அப்படின்னா பற்றற்ற தன்மை. அது உங்களுக்கு இல்லை, அதுதான் பிரச்சனைன்ற. ஸோ எதன் மீதும் யாருக்கு பற்று இல்லையோ அவங்கள தான் எல்லோருக்கும் பிடிக்கும். அப்படி எல்லோருக்கும் யாரையாவது பிடிச்சிருக்குதா? கடவுளை பிடிச்சிருக்குதே, அவருக்கு தனிப்பட்ட முறையில் யாருக்காவது பற்று இருக்குதா? இல்லையா? எனக்கு இந்த மதம் தாங்க பிடிக்கும் அப்படின்னு கடவுள் சொன்னதாக சில மதங்கள் சொல்லுவாங்க. அது சொன்னோன்னே டேய் இது பார்த்தாலே தெரியல, இது கடவுள் சொல்ல மனித வார்த்தைன்ட்டு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடுவோம். ஏன்னா கடவுள் அதை பண்ண மாட்டார் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அப்போ கடவுளை எல்லோருக்கும் பிடிக்குது அப்படின்னா கடவுள் சொல்கிறாரு, என்னுடைய குழந்தை தானே நீங்கள், அப்போ உங்களுக்கும் எல்லோரையும், அதாவது எல்லோருக்கும் உங்களையும் பிடிக்கணும். அப்படி பிடிக்கலைன்னா இந்த பற்றற்ற தன்மை இல்லாமல் இருக்குது, எங்கேயோ பற்று இருக்குது, யாரை யாரையோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது, அல்லது ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சிருக்குது. ஸோ எதன் மீதாவது யார் மீதாவது பற்று இருந்தால்தான் உங்களை பிறருக்கு பிடிக்காது அப்படிங்கிற மிகப்பெரிய ரகசியத்தை கடவுள் சொல்கிறார். ஏன்னா நீங்கள் பிறரை வசீகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் எதன் மீதும் வசீகரிக்கப்படாமல் இருக்கணுன்ற. ஸோ எல்லாத்துலேருந்தும் நீங்கள் விலகியே இருக்கிறீங்க, உங்கள் பட் உங்கள் புத்தி எல்லாத்துலேருந்தும் விலகியே இருக்குது அப்படின்னா மற்றவர்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ஒரு ஈர்ப்பு இருக்கும் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ இன்னைய வரைக்கும் சிறந்த அரசியல் தலைவர்களாக பார்க்கப்படுறவங்களும் பாருங்களாம், தனக்கென்று குடும்பத்தை கூட உருவாக்கிக்காதவர்களாகத்தான் இருக்கிறாங்க, அல்லது குடும்பத்திலிருந்து விலகி இருப்பவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இப்போ குடும்பத்தின் மீது கூட பற்று இல்லை அப்படிங்கிறவங்கள தான் எல்லோருக்குமே பிடிக்குது. ஸோ ஒரு சகோதரி சொல்கிறாங்க, அவங்க வந்து சின்ன வயசில் ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு பையனை ரொம்ப பிடிக்குமா.
ஸோ அவன் நம்ம கூட பேச மாட்டானா அப்படின்னு ஏங்குவாங்களாம். அதுக்கப்புறம் அவன் யார் கூடயும் பேசாமல் ஒரு ஆட்டிடியூடு காட்டிட்டு அப்படி இருப்பானாம் கெத்தா. இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் வந்த பிறகு அவனே தேடி கண்டுபிடிச்சி இந்த சிஸ்டரை பிடிச்சி ஹாய் சொல்லியிருக்கிறான். இவங்களுக்கு ஷாக், ஆ அந்த பையனா அப்படின்ட்டு. இன்னும் அந்த ஈர்ப்பு இருக்குது. ஸோ அப்போ பேசுகிறாங்க. பேசும்போது பார்த்தா அந்த பையன் பயங்கரமாக வழிஞ்சு வழிஞ்சு பேசுகிறானா. டக்குன்னு அந்த ஈர்ப்பே கட்டாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தான் அங்கே ரகசியம் இல்லையா? அந்த எதன் மீதும் நாம் ஈர்க்கப்படாமல் இருந்தால் நம்மை கண்டு பிறர் ஈர்க்கப்படுவார்கள். நாம் எதன் மீது ஈர்க்கப்பட்டாலும் நம்முடைய வசீகரத்தன்மை போயிடும் அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய சீக்ரெட். ஸோ பற்றற்று இருக்கிறது அப்படின்னா அன்பு இல்லாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. ஸ்பெஷலாக இவங்க மேலே மட்டும் அன்பு காட்டுறது இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் பற்று. அப்போ அன்புனா எல்லோர்கிட்டையும் சமமாக அன்பு செலுத்துறது. கடவுள் அப்படி தானே செலுத்துகிறார். ஸோ அந்த மாதிரி, அதாவது நான் அன்பானவன், அதனால் நான் அன்பாக இருக்கிறேன். சுற்றி இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை, என் கேரக்டர் அன்பு செலுத்துறது, அவ்வளோதான். ஆனால் அந்த அன்பு போய் சிக்கிக்கக்கூடாது, அவங்களோட புத்தி கட்டி போட்டுறக்கூடாது. அப்படி போட்டுட்டா அது பற்றாகிடும். பற்றாகி ஆகிடுச்சு அப்படின்னாலே தானாகவே யார் மேலே பற்று இருக்குதோ அவர்கள் அல்லாதவர்கள் மீது அல்லது அவங்களுக்கு பிடிக்காதவர்கள் மீது உங்களுக்கு வெறுப்பு வர ஆரம்பிக்கும். அந்த வெறுப்பு உங்களுடைய குணத்தில் வெளிப்படும். அதுதான் பிறர் உங்களை வெறுப்பதற்கு காரணமாக ஆகுது. ஸோ அதனால் கடவுள் சொல்றார், எல்லோரும் உங்களை நேசிக்கணும் அப்படின்னா பற்றை மட்டும் விட்டுடுங்க, தானாகவே எல்லோரும் உங்களை நேசிப்பார்கள் அப்படின்னு சொல்கிறார். ஸோ யாரோ இது சொன்னாங்க, என்ன அப்படின்னா, உலகத்திலே ரொம்ப அழகான பெண்ணை நீ டேட்டிங் பண்ணணும் அப்படின்னா அந்த பெண்ணை இழப்பதற்கு நீ தயாராக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அவளை டேட்டிங் பண்ணுறதுக்கே உனக்கு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது உண்மையும் கூட. யாருக்கு வந்து, அதாவது உலகத்திலேயே நம்பர் ஒன் அழகி யார் தெரியுமா? இன்னை வரைக்கும் நம்ம சொல்கிறோமே, மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு வேணும், மனைவி வேணும்ன்ட்டு. மகாலட்சுமி தான் உலகத்திலே நம்பர் ஒன் பேரழகி. அவர்கள் யாரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க? மகாவிஷ்ணுவை, ஸ்ரீ நாராயணனை. அவருக்கு சின்ன பற்று கூட மகாலட்சுமி மேலேயோ அல்லது யார் மேலேயுமே கிடையாது. ஸோ அதனால தான் அவங்களுக்கு வந்து மகாலட்சுமி மனைவியாக அமையிறாங்க. இன்றைக்கி வந்து மனிதர்கள் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லி பணம் குவியணுமா, பணக்காரனாக இருக்கிறதா உங்களை நீங்கள் நினச்சிக்கோங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அது பார்த்தீங்கன்னா எதை நோக்கி நீங்கள் ஓடுறீங்களோ அது உங்களை விட்டு ஓடும். எதை நீங்கள் கண்டுக்கவே இல்லையோ அது நாய்வால் மாதிரி உங்கள் பின்னாடியே சுற்றி கிடக்கும். ஸோ இதுதான் இயற்கையின் விதி. ஸோ இது ஒரு முக்கியமான காரணம். உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய துரோகம் அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை, அப்படி பிரச்சனை கொடுக்குறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு ரொம்ப பிடித்தவர்களாக இருப்பாங்க. ஸோ அளவுக்கு அதிகமாக அவங்க மேலே நீங்கள் அன்பு செலுத்துகிறதே ஒரு காரணமாக இருக்கும் அவங்களுக்கு உங்களை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. நீங்கள் பாட்டு கண்டுக்காமல் ஜஸ்ட் அன்பு செலுத்துறீங்க, அவ்வளோதான். அந்த பற்று, அதிகப்படியான அஃபெக்ஷன், தனிப்பட்ட அஃபெக்ஷன் அதெல்லாம் இல்லாமல் கடமை செஞ்சோமா, பேசும்போது மட்டும் சிரிச்ச முகத்தோடு பேசிட்டு எட்ட வந்துடுறது. அப்போ தானாகவே உங்களை வந்து எல்லோருக்கும் பிடிக்கும். இது ஆச்சரியமாக இருக்கும், என்ன நான் இவ்வளோ அன்பு செலுத்தினேன், என்னை யாருமே புரிஞ்சிக்கல. நீங்கள் அன்பு செலுத்தினது தான் அங்கே பிரச்சனையே இல்லையா? பற்றற்ற அன்பு. டாக்டர் வந்து சிரித்து பேசுகிறாரு, ஆனால் கொஞ்ச நேரம் தான் பேசுகிறார். அந்த தேவையான அளவு இல்லை, ஒரு பேஷண்ட்டுக்கிட்ட எவ்வளோ பேசணும் அவ்வளோதான் பேசுகிறார். அதேமாதிரி நர்ஸு கூட பேசுவாங்க, தன்மையாக பேசுவாங்க. ஆனால் அதுக்காக உங்கள் மேலே அவங்களுக்கு ஸ்பெஷல் அன்பு இருக்குதுன்னுலாம் அர்த்தம் கிடையாது. நீங்கள் இறந்தால் கூட அவங்க அழப்போகிறது இல்லை. அதுதான் விலகிய தன்மை, பற்றற்ற தன்மைன்றது. இதே நிலை உங்கள் வீட்டில், ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க மேலே தான் மெயினாக பற்று இருக்கும் இல்லையா? ஸோ அது இல்லாமல் நீங்கள் கட் பண்ணிட்டா போதும், ஒட்டுமொத்த உலகமும் உங்கள் மீது ஆக்கர்ஷிக்கப்படும், ஈர்க்கப்படும் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். உண்மையிலே நம்ம இந்து தெய்வங்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அம்மன், மகாலட்சுமி, இவங்க சிலைகள் எல்லாம் பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு வினாடி தரிசனத்துக்கு தானே போகிறாங்க. திருப்பதி, ஸ்ரீரங்கம், ஒரு வினாடி தான் அங்கே நிற்கவே முடியும், தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஆனால் அந்த ஒரு வினாடியில் திருப்தி ஆகுறீங்க, அந்த ஒரு வினாடிக்காக தவம் கிடக்குறீங்க, அந்த ஒரு வினாடிக்காக ஈர்க்கப்பட்டு வரீங்க. இதுக்கெல்லாம் இப்படிப்பட்ட உங்களுடைய அன்பை அவர் எப்படி சம்பாதிச்சார் தெரியுமா? எதன் மீதும் பற்று வைக்காததுனால தான் சம்பாதிச்சார். உண்மையில் இந்த விஷயத்தை தான் இப்போ இறைவன் கற்றுக் கொடுக்கிறார், பற்றற்று இருக்கிறது எப்படின்னு. ரொம்ப சிம்பிள். அந்த ஒரு இறைவனை மட்டும் புத்தியில் சதா நினைவு பண்ணிக்கிட்டு இருந்து அவரோடு மட்டும் அனைத்து உறவும் பற்றும் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா தானாகவே இந்த உலகத்தில் உள்ள அனைத்தின் மீது உள்ள பற்று போயிடும். ஸோ இது வந்து திருக்குறளில் கூட சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பைபிளில் கூட எவன் ஒருவன் என்னை விட, அதாவது கடவுளை விட அதிகமாக தன் தாயையோ மனைவியோ குழந்தையோ அப்பா அம்மாவையோ நினைக்கிறானோ அவன் சொர்க்கத்தில் வரவே முடியாது அப்படின்னு இருக்கும்.
ஏன்னா இந்த காலச்சக்கரத்தில் ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கமாக இருக்கும், அடுத்த பாதி இதே பூமி நரகமாக மாறுது. சொர்க்கத்தில் அளவற்ற செல்வம் இருக்கும், ஆண்களும் பெண்களும் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஆனால் எந்த விதமான ஈர்ப்பும் இருக்காது. காமம் காமம் இருக்காது, பற்று இருக்காது. இது இல்லைனாலே கோபம் இருக்க போகிறதில்ல, பேராசை இருக்க போகிறதில்ல, அகங்காரம் இருக்க போகிறது இல்லை. ஸோ அப்படி இருந்தவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழித்து காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் விழறாங்க. அதுக்கு மெயின் காரணம் சொர்க்கத்தில் ஆத்மான்ற உணர்வில் இருப்பாங்க, உடல்ன்ற உணர்வே இருக்காது. அதாவது உயிர், அது புருவ மத்தியில் நட்சத்திரமாக ஜொலிக்கிறனால தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியத்தையும் செய்யுது அப்படின்ற உணர்வு இயல்பாக இருக்கும். ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு தான் பார்ப்பாங்க. ஸோ ஒரு ஒளிப்புள்ளி இன்னொரு ஒளிப்புள்ளியை பார்க்கும்போது எப்படி ஈர்ப்பு இருக்கும்? எதுவும் இருக்காது. ஏன்னா அதே மாதிரி ஒளிப்புள்ளி தான் இது. ஸோ ஆனால் சதா ஆனந்தமும் அமைதியும் இருக்கும். இந்த ஆனந்தம் வெளியுலக மயக்கத்தினால் வரல, ஆத்மாவுடைய உண்மையான குணமே அதுதான். அளவற்ற செல்வம் இருக்கும், தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்பாங்க. ஆண்களும் பெண்களும் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஒரு சின்ன சலனம் கூட வராது. காமம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும்போது மனைவி கர்ப்பம் அடைவாள், மற்றபடி காமத்தினால் கிடையாது. அவ்வளோ தூய்மையாக இருந்ததுனால தான் அவங்களுக்கு இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றோம். அப்படி இருந்தது வேற யாரும் இல்லை, நாமளே தான் அப்படி இருந்தோம். மறுஜன்மம் எடுத்து எடுத்து நரகத்தில் வரும்போது காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதெல்லாம் விழரும். காரணம் ஆத்மான்னு நினைக்கிறதுக்கு பதிலாக உடம்புன்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா மெயினாக பற்று வருது இல்லையா? பற்று வருது, அழகு, அழகின் மீது பற்று வருது, அழகு குறைய ஆரம்பிக்குது. செல்வத்தின் மீது பற்று வருது, செல்வம் குறைய ஆரம்பிக்குது. ஆரோக்கியத்தின் மீது பற்று, திறமையின் மீது பற்று, இது எல்லாமே படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ எதன் மீதெல்லாம் பற்று வைக்கிறோமோ அதெல்லாம் நம்மளை விட்டு போகுது. அதனால தான் இப்போ இறைவன் கடைசின்னு ஒரு வருடம் வந்து உங்களை ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவாகிய என்னை நினைவு பண்ண பண்ண ஆத்ம உணர்வு நிலை பெறும், நான் உடல்ன்ற உணர்வே போயிடும். ஸோ உடல் மேலே இருக்கிற பற்று போகணும் மெயினாக. அடுத்தது மற்ற அனைத்தின் மீது உள்ள பற்று போக போக ஐந்தாயிரம் வருடமாக நீங்கள் இழந்த அத்தனையும் இப்போ மீண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா சொர்க்கம் வர்றதுக்கு நூறு வருடம் முன்பு தான் இறைவன் வர்றார்.
அவர் வந்து ஆல்ரெடி தொண்ணூறு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் சில வருடங்கள் தான் இருக்குது இந்த உலகம் அழிந்து சொர்க்கமாக மாறுறதுக்கு. ஸோ அதுக்கு தான் சொல்கிறாரு, பற்று விடுங்க, உடலின் மீது இருக்கக்கூடிய பற்றையும் விடுங்க. ஏன்னா இப்போ இந்த உடலை விட்டுட்டு போய் தான் ஆத்மா சொர்க்கத்தில் போய் பிறவி எடுக்கணும். அப்போ இந்த உடலின் மீதோ உடலின் உறவுகளின் மீதோ இந்த உலகத்தில் உள்ள எதன் மீதோ பற்று இருந்தால் உங்களால் கடவுள்கிட்டேயே போக முடியாது. ஏன்னா அந்த ஆசை உங்களை இங்கே பிடிச்சி இழுத்துடும். இங்கே மீண்டும் மீண்டும் பிறப்பீங்க அல்லது பேய அலைவீங்க. ஸோ இதில் வந்து தப்பிக்கிறதுக்கு தான் இறைவன் சொல்கிறார், இங்கே இருக்கிற எதையும் நினைக்காமல் ஆத்மானு வந்து பரமாத்மாவாகிய என்னை மட்டும் நினைவு செய்யுங்க. நினைவு செய்து செய்து காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் அனைத்தையும் வென்று கொண்டே வந்தீர்கள் என்றால் உங்களை எல்லோருக்கும் பிடிக்கும். அந்த வசீகரத்தன்மை இருக்கும், அந்த செயலிலும் தூய்மை இருக்கும், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவில் அந்த நியாயத்தன்மை இருக்கும். ஒரு பக்கமாக இருக்காது உங்களுடைய நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு. ஸோ உங்கள் புத்தி நல்லா வேலை செய்யும் மெயினாக பற்று இல்லைனாலே. ஸோ அப்படியெல்லாம் இருந்தாலே கண்டிப்பாக நீங்கள் வசீகரிக்கும் மூர்த்தியாக தான் இருப்பீங்க இல்லையா? ஸோ அப்படி ஆக்கிறதுக்கு தான் இறைவன் இந்த ரகசியத்தை சொல்கிறார். மெயினாக உங்களை ஆத்மானு வந்து பரமாத்மா நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. நினைவு பண்ண பண்ண எதிர இருக்கிற விஷயங்களே நீங்கள் மறந்துடணும். அந்த அளவுக்கு உங்களுடைய மெயின் கவனம் இறைவனோட மட்டுமே இருக்கணும். இதுதான் உங்களை அனைத்தையும் வசீகரிக்கக்கூடிய சக்தி நிரம்பியவர்களாக மாற்றக்கூடிய ரகசியம். ஓம் சாந்தி. கூடவே இறைவன் கொடுக்குற ஞானத்தையும் கேட்கணும். அது முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.